Hi guys, welcome back to our channel Sibi Kumar Vlogs. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஆடி அமாவாசையை முன்னிட்டு மதுரை ராமேஸ்வரம் இடையே கூடுதல் சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சென்னையிலிருந்து உத்தரப்பிரதேச மாநிலம் செல்லக்கூடிய வாரம் இருமுறை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நவீன எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகள் வழங்கப்பட உள்ளது. இதே போலவே தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர், சேலம், காட்பாடி வழியாக செல்லக்கூடிய சபரி எக்ஸ்பிரஸ் ரயில் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலாக மாற்றப்பட்டு நேரமும் குறைக்கப்பட உள்ளது. எந்த ஒரு புதிய நேரத்தில் அந்த ரயில் இயங்க இருக்கின்றது மற்றும் ஹைதராபாத் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டி இணைக்கப்பட்டுள்ளது மற்றும் ஈரோட்டிற்கு வந்தும் செல்லக்கூடிய பேசஞ்சர் ரயில்களின் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. எந்த நேரத்தில் இனிமேல் இயங்க உள்ளது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைலாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி அமாவாசையை முன்னிட்டு மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒரு சிறப்பு ரயில் மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கும் மீண்டும் ராமேஸ்வரத்திலிருந்து மதுரைக்கும் இயக்கப்பட உள்ளது. அதன்படி மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு சிறப்பு ரயில் வருகின்ற ஜூலை இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்று இயக்கப்பட உள்ளது. மதுரையிலிருந்து இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய zero six seven one one சிறப்பு ரயிலானது மதுரை ஈஸ்டிலிருந்து பதினொன்று இருபத்தி ஐந்திற்கும், திருப்புவனத்தில் பதினொன்று நாற்பத்தி ஐந்திற்கும், மானாமதுரையில் பனிரெண்டு இருபதற்கும், பரமக்குடியில் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்திற்கும், ராமநாதபுரத்தில் ஒன்று பத்து மணிக்கும் என புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை வரக்கூடிய சிறப்பு ரயில் zero six seven one two ராமேஸ்வரத்திலிருந்து ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ராமநாதபுரத்திலிருந்து மூன்று நாற்பத்தி ஐந்திற்கும், பரமக்குடியில் நான்கு பத்திற்கும், மானாமதுரையில் நான்கு நாற்பதுக்கும் என புறப்பட்டு மதுரை ஈஸ்ட் ரயில் நிலையத்திற்கு ஐந்து பதினெட்டிற்கும் மதுரைக்கு காலை ஆறு மணிக்கு வந்து சேரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில்கள் முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்களாகும். புதன்கிழமை மதுரையிலிருந்தும் வியாழக்கிழமை ராமேஸ்வரத்திலிருந்தும் ஒரே ஒரு சேவை மட்டும் இயக்கப்பட உள்ளது. இதே போலவே ஏற்கனவே மதுரை ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் நான்கு பேசஞ்சர் ரயில்களில் கூடுதலாக மூன்று முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்க போறாங்க. Five six seven one one, seven one two, seven one three, seven one four, seven one six அப்படிங்கிற இந்த ஐந்து ரயில்களிலும் கூடுதலாக மூன்று முன்பதிவில்லாத பெட்டிகளை வருகின்ற ஜூலை இருபத்தி நான்கு ஒரே ஒரு நாள் மட்டும் இணைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஆடி அமாவாசையை முன்னிட்டு மதுரை ராமேஸ்வரம் இடையே செல்லக்கூடிய ரயில்களில் கூடுதலாக மூன்று முன்பதிவில்லாத பெட்டிகளும் மதுரை ராமேஸ்வரம் இடையே ஒரு சிறப்பு ரயிலும் இயக்கப்பட உள்ளது. வருகின்ற ஜூலை இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் ராமேஸ்வரத்துக்கு ஆடி அமாவாசையை முன்னிட்டு செல்லக்கூடிய பயணிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். One six zero nine three one six zero nine four என்கிற எண்ணில் சென்னை சென்ட்ரலிலிருந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் லக்னோ வரை வாரம் இருமுறை எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலுக்கு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளை வழங்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த ரயிலோட பெட்டி பகிர்மானத்தில் தான் சென்னையிலிருந்து கத்ரா செல்லக்கூடிய அந்தமான் எக்ஸ்பிரஸ் ரயிலும் வருகின்றது. ஆனால் அந்த ரயிலுக்கு எல்ஹெச்பி பெட்டிகள் வழங்கப்படுவது குறித்தான அறிவிப்புகள் வெளியிடப்படவில்லை. மேபி இதோட ரேக் ஷேரிங் எப்படி கொண்டு வராங்கிறது தெரியல. ஏன்னா ரெண்டுமே ரேக் ஷேரிங் ட்ரெயின்ஸ் தான். அதன்படி சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்தும் லக்னோவிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வரும். சென்னையிலிருந்து செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளிலும் லக்னோவிலிருந்து திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகளிலும் இது இயக்கப்படுகின்றது. இந்த ரயில் இருபது பெட்டிகளை கொண்ட ரயிலாக இயக்கப்படுகின்றது. அதுவே இது எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது இது வெறும் பதினெட்டு பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்படுகின்றது.
புதிய பெட்டி முறையாக ஒரு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகளுடன் புதிய பெட்டி முறையில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதே போலவே தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு வழியாக இயக்கப்படும் திருவனந்தபுரம் செகந்திராபாத் சபரி எக்ஸ்பிரஸ் ரயில் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலாக மாற்றப்பட உள்ளது. புதிய நேரத்திலும் இயங்க இருக்கின்றது. தற்போது தென் மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே இந்த ரயிலை ஒரு தினசரி ரயிலாக இயக்கி வருகின்றது. இரண்டு ரயில்களுடன் பெட்டி பகிர்மானம் செய்து திருப்பதியிலிருந்து செகந்திராபாத் செல்லக்கூடிய திருப்பதி எக்ஸ்பிரஸ் மற்றும் பத்மாவதி எக்ஸ்பிரஸ் இந்த மூன்று ரயில்களுமே தற்போது ஒரே பெட்டி பகிர்மான முறையில் வருகின்றது. அதன்படி இந்த ரயில் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலாக மாற்றப்படும் பொழுது இதன் பராமரிப்பு என்பது தெற்கு ரயில்வே வசம் வர இருக்கின்றது. தற்போது செகந்திராபாத்தில் பராமரிப்பு நடைபெறுகின்றது. அந்த பராமரிப்பு என்பது செகந்திராபாத்திலிருந்து சதர்ன் ரயில்வேயின் கீழ் உள்ள திருவனந்தபுரம் சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு மாற்றி அமைக்கப்படும். இதன் மூலமாக இந்த ரயிலை இயக்கும் மண்டலமாக தெற்கு ரயில்வே மாறும். தற்போது திருவனந்தபுரத்திலிருந்து தினமும் காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு செகந்திராபாத்துக்கு மறுநாள் மதியம் பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு இந்த ரயில் செல்கின்றது. புதிய நேர மாற்றத்தின்படி திருவனந்தபுரத்திலிருந்து எந்த நேர மாற்றமும் இல்லாமல் அதே காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் ஒரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்னதாக காலை பதினொன்று மணிக்கே செகந்திராபாத்துக்கு சென்று சேர உள்ளது. மாற்றி அமைக்கப்பட்ட புதிய அட்டவணைப்படி, அதாவது அந்த சூப்பர் ஃபாஸ்ட் அப்படிங்கிற மாற்றத்தின் மூலமாக மறுமார்க்கத்தில் செகந்திராபாத்திலிருந்து தற்போது மதியம் பனிரெண்டு இருபது மணிக்கு புறப்பட்டு திருவனந்தபுரத்துக்கு மறுநாள் மாலை ஆறு ஐந்து மணிக்கு வந்து சேர்கின்றது. புதிய நேர மாற்றத்தின்படி செகந்திராபாத்திலிருந்து மதியம் இரண்டு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் திருவனந்தபுரத்துக்கு மறுநாள் மாலை ஆறு இருபது மணிக்கு வந்து சேரும். இந்த ரயில் தென் மத்திய ரயில்வேலிருந்து தெற்கு ரயில்வேக்கு மாற்றப்படும் பொழுது சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலாக மாற்றப்படுகின்றது. அதனால் இந்த ரயிலோட எண்ணும் மாற்றி அமைக்கப்படுகின்றது. Two zero six three zero two zero six two nine அப்படிங்கிற நம்பர்ல இந்த Train ஆபரேட் பண்ண போறாங்க. சதர்ன் ரயில்வே திருவனந்தபுரம் டிவிஷன் கீழ எந்த ஒரு ரேக் ஷேரிங்குமே இல்லாம டெடிகேட்டடா இதுக்குன்னு ஒரு பெட்டிகள் கொடுத்து தான் மெயின்டெனன்ஸ் பண்ண போறாங்க நம்ம சதர்ன் ரயில்வே கீழ. இந்த நேர மாற்றம் எப்போது அமலுக்கு வரும் அப்படிங்கிற தெற்கு ரயில்வே சார்பாக மிக விரைவில் வெளியிடுவாங்க. தற்போது இதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. இதே போலவே zero seven six nine five zero seven six nine six என்று அழைக்கப்படும் செகந்திராபாத் ராமேஸ்வரம் சிறப்பு ரயிலில் கூடுதலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டி இணைக்கப்பட உள்ளது. தற்போது இந்த ரயிலில் ஒரு பேண்ட்ரி கார் இருக்கின்றது. ஆனால் பேண்ட்ரி காரோட பயன்பாடு என்பது கிடையாது. எனவே அந்த பேண்ட்ரி காரை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை கூடுதலாக இணைக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. செகந்திராபாத்திலிருந்து ஜூலை இருபத்தி மூன்று புதன்கிழமையிலிருந்தும் ராமேஸ்வரத்திலிருந்து ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையிலிருந்தும் இது நடைமுறைக்கு வரும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி புதிய பெட்டி முறையாக ஒரு first A C cum two tier, இரண்டு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி நான்கு ஐசி வகையிலான பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. பயன்பாட்டில் இல்லாத பேண்ட்ரி காரை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை கூடுதலாக இணைக்க போறாங்க. இது மட்டுமல்லாமல் திருச்சியிலிருந்து ஈரோட்டிற்கும் ஈரோட்டிலிருந்து ஜோலார்பேட்டைக்கும் செல்லக்கூடிய பேசஞ்சர் ரயிலோட நேரத்தில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. Train number five six eight one two Erode Jolarpettai passenger தற்போது ஈரோட்டிலிருந்து மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு பத்து இருபது மணிக்கு ஜோலார்பேட்டைக்கு சென்று வரக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயில் இனிமேல் ஐந்து நிமிடங்கள் முன்னதாக அனைத்து நிலையங்களிலுமே புறப்பட உள்ளது. புதிய நேரமாக மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஈரோட்டில் புறப்படக்கூடிய ரயில் ஜோலார்பேட்டைக்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன்னதாக இரவு பத்து பதினைந்து மணிக்கு சென்று சேரும்.
இதே போலவே திருச்சியிலிருந்து ஜோலா இதே போலவே திருச்சியிலிருந்து ஈரோடுக்கு செல்லக்கூடிய பேசஞ்சர் ரயிலையும் சில நேர மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. Train number five six one zero five இந்த ரயிலானது தற்போது திருச்சியிலிருந்து மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு கொண்டிருக்கின்றது. வருகின்ற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்து நிமிடங்களுக்கு முன்னதாக மாலை மூன்று ஐம்பது மணிக்கு இனிமேல் திருச்சியில் புறப்பட்டு ஈரோடு நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திருச்சியிலிருந்து சிதலவாய் ரயில் நிலையம் வரைக்கும் நேர மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த இரண்டு பேசஞ்சர் ரயில்களுக்கும் வருகின்ற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த நேர மாற்றம் நடைமுறைக்கு வரும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மாற்றங்களை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.